பயன்மரம் உள்ளூர் பழுத்தாற்றல் செல்வம் நயனுடையார் கண்படின். மருந்தாகித் தப்பா மருந்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். நயனுடையான்நல் கூர்ந்தழகால் செய்யும் குடிநீர். இடனில் மருத்துவம் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி யவர். ஒப்புரவினால் வரும் கேடெனில் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்க துடைத்து. நன்றி, வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர் அருமையான நடுவர் திருமதி ஓ அமுதா முருகன், நிரந்தர நடுவர், குறள் பேசும் குரல் நிகழ்வில் நிரந்தர நடுவராக சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கிற அருமை நெறியாளர் அம்மா திருமதி ஓ அமுதா முருகனுக்கும் எனது அருமை தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வு காணொலி பதிவு காலதாமதத்திற்கு பொறுத்தருளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவன் திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி.